மம்மா அதை எப்படி அணு அணுகுனாங்க, இவர் எப்படி அணுகுனாங்கன்றதுல வித்தியாசம் இருக்குது. ரெண்டு பேருக்கும் டேட்டு தெரிஞ்சிச்சு. இவர் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீக் இதெல்லாம் பண்ணார். அவங்க சிரித்த முகம் கொஞ்சம் கூட மாறலை. அதை சொல்லும்போதும் சிரித்த முகம் மாறலை, அதற்கு பிறகும் சிரித்த முகம் மாறலை, அவங்க சரீரத்தை விடும்பொழுது இறக்கும்பொழுதும் சிரித்த முகம் மாறலை, அப்படியே தான் இருந்தாங்க. ஏன்னா இந்த இயக்கம் துடைய கடவுள் கொடுக்குற செய்தி அப்படி. ஏன்னா இங்கே வந்து இலக்கு இருக்குது. இப்போ ஹுசைனி சகோதரர் வந்து எனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ண அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது வந்து பிடிச்சதெல்லாம் பண்ணால் மனம் அடங்கிடுமா? அவ்வளோ ஈஸியானதாக மனதை அடக்கிறது? அது கேட்டுக்கிட்டே இல்லை இருக்கும். எதாக இருந்தாலும் மனதை அமைதிப்படுத்தவே முடியாது இல்லையா?